இந்த நிகழ்ச்சிக்கு அடிப்படையாக தன்னுடைய சொந்த உழைப்பில் சேர்த்து வைத்திருந்த நிதியினை கொண்டு தான் படித்த பள்ளிக்கு தங்களுடைய கல்வியின் மூலம் பெருமை சேர்க்கக்கூடியவர்கள் ஒரு புறம் என்று சொன்னால், படித்த பள்ளியால் நான் மட்டும் பெருமை அடைவது முக்கியமில்லை. தொடர்ச்சியாக இந்த சமூகத்திலே உள்ள உரிமை மறுக்கப்படுகின்ற, கல்வி மறுக்கப்படுகின்ற நிலையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வியை வழங்கி அவர்கள் வாழ்க்கையில ஏற்றம் பெற வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தில் ஆய்வக கட்டிடத்தை கட்டி கொடுத்திருக்கக்கூடிய செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் பனையூர் பாபு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பையனூர் ஊராட்சி மன்ற தலைவர் சகோதரி சுமிதா முத்துக்குமார் அவர்களே, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஒன் குமார் அவர்களே, ஒன்றிய கவுன்சிலர் தம்பி வினோத் அவர்களே, வார்டு உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்பை சார்ந்த தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அனைத்து நிலையிலே உள்ள பொறுப்பாளர்களே, பெரியோர்களே, பள்ளியிலே பயிலக்கூடிய மாணவர்களின் பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலிலே பதிவு செய்து கொள்கிறேன். தலைவர் எழுச்சி தமிழருடைய உரையை, இன்னும் குறிப்பாக அவருடைய எழுச்சி உரையை கேட்பதற்காக உங்களை போன்றே நானும் அமர்ந்திருக்க கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் தலைவர் எழுச்சி தமிழர் எத்தகைய சூழலில் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கிறார், இங்கே இருக்கக்கூடிய பல தோழர்களுக்கு தெரிந்த செய்திதான் என்றாலும் கூட மிக குறிப்பாக கடந்த நான்கு ஐந்து நாட்களாக பத்தொன்பதாம் தேதி சென்னையிலே இருந்து புறப்பட்டு க கோயம்புத்தூருக்கு சென்று கோயம்புத்தூரிலே நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அடுத்த நாள் மதுரைக்கு வந்து மதுரையிலே அன்றைக்கு நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அதுக்கு அடுத்த நாளும் மதுரையிலேயே சில நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு விருதுநகர் சென்று தோழர் வன்னியரசுடைய இல்லத்து நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு விட்டு மீண்டும் மதுரையிலே நேற்றைக்கு ஆர்ப்பாட்டத்தை முடித்துவிட்டு இன்று காலைக்கு மதுரையிலிருந்து சென்னைக்கு புறப்பட தயாராக இருந்த நிலையில் சென்னைக்கு வர வேண்டிய விமானத்தை விமான நிலையத்திலே தவற விட்டுவிட்டு திருச்சிக்கு வந்து திருச்சியிலே இருந்து சென்னை வந்து சென்னையிலே இரண்டு நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு அதற்கு பிறகு இங்கே வந்து இப்போ அடுத்த ஒரு இன்னொரு நிகழ்ச்சி செல்ல வேண்டும் என்கிற நிலையிலும் நாளை காலை ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் முடித்து பாட்னாவிற்கு செல்ல வேண்டும். பாட்னாவிற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரே விமானத்தில் அல்ல, இங்கே இருந்து பெங்களூர் சென்று பெங்களூரிலிருந்தே பாட்னா சென்று அதற்கு பிறகு அதை முடித்து விட்டு வர வேண்டும். இதை பேசுகின்ற போதே நமக்கு மூச்சு இறைக்கிறது என்று சொன்னால் இதை அவருடைய செயல்களிலே அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்கின்ற போது உள்ளபடியே அவரை மீட்பர் என அவருடைய செயல்பாடுகளின் மூலம் நாம் சொல்வதை கடந்து உண்மையிலேயே ஒரு மீட்பராக ஒரு இறை தூதர் என்கின்ற நிலையிலே அவர் இருப்பதால் தான் இதை சாதிக்க முடிகிறது என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய மீட்பர் என்கின்ற நிலையெல்லாம் கடந்து ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய மீட்பர் என்கின்ற நிலையிலே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய பணிகளை செய்து வரக்கூடிய இந்த சூழலில் இந்த நம்முடைய தோழர் பாபு அவர்கள் குறிப்பிட்டது, தலைவருடைய திருநாமத்தை தாங்கி இந்த ஆய்வகத்தை கட்டுவதற்கு எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை அல்லது எந்த விதமான மறுப்பும் தெரிவிக்கவில்லை, எதிர்ப்பு இல்லை, எந்த விதமான அவர்கள் அது அது தொடர்பாக எதையுமே சொல்லவில்லை, உடனடியாக ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால் அதில் ஏற்றுக்கொள்வதற்கு அல்லது அவர்கள் ஏற்றுக்கொண்டதிலே பெரிய வியப்பில்லை. அவர்கள் மீட்பரை நம்பி இருக்கிறார்கள். அந்த மீட்பருடைய பெயரை தான் இன்றைக்கு இந்த ஆய்வகத்திற்கு வைத்திருக்கிறார்கள் என்கின்ற பொழுது அதில் மறுப்பதற்கோ அல்லது அவர்களுக்கு சொல்வதற்கோ ஒன்றுமில்லை என்கிற நிலையில் இந்த கட்டிடம் இன்றைக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிடத்தை கட்டி முடித்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் பாபு அவர்களுக்கு உள்ளபடியே மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவிக்க வேண்டியது என்னுடைய கடமையாக கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் அவர் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் அரசியலே களப்பணி ஆற்றக்கூடிய நிலையில் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா பல்வேறு இயக்கங்கள் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய வார்டு, அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஊராட்சி, அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய தொகுதி, இப்படிதான் வந்து அரசியலில் தங்களை வந்து நிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும், வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள். அவர் வந்து இதை வந்து இதன் மூலம் தனது அரசியல் ரீதியான செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் அல்லது அரசியல் ரீதியாக ஏதாவது செய்துவிட வேண்டும் என்று நினைத்தால் அவர் இருக்கக்கூடிய தொகுதியிலே கூட இந்த இதே தொகைக்கு ஏதோ ஒரு கட்டிடத்தை கட்டியிருக்கலாம். ஆனால் அதை கடந்து அவர் இந்த பகுதியிலே இங்கே அவர் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்ட பொழுது உள்ளபடியே கலங்கி போன நிலையில் தான் அவர் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்தேன். எப்படி அவர் இந்த வளாகத்தில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டு எப்படி தன்னுடைய சிறு வயது நினைவுகளை எவ்வளவு சிரமமான சூழலில் இன்றைக்கு ஒரு நல்ல நிலையிலே இருந்தாலும் கூட கடந்த காலங்களிலே மிக கடுமையான மிக கொடூரமான சூழலில் தான் வளர்ந்த நிலையெல்லாம் பார்த்து அது போன்ற நிலை இனி வரும் காலங்களில் இந்த வளாகத்திலே படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாது, எல்லா வசதிகளும் வேண்டும் என்று கட்டி கொடுத்திருக்கிறார். அவளுக்கு உள்ளபடியே என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் அவருக்கு தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.